முன்பொரு காலத்துல கேரள மாநிலத்தில் செழித்து வளர்ந்த நாடுதான் இந்த பந்தள ராஜ்யம். எங்க பார்த்தாலும் மரங்கள், செடி, கொடிகள், பூக்கள்னு ரொம்பவே அழகான ஊரா இருந்தது. அப்படிப்பட்ட இந்த ஊரை மன்னர் ராஜசேகரன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட ஆட்சி காலத்துல அவரோட மக்கள் சீரும் சிறப்புமா எந்த குறையும் இல்லாம மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. உங்களுக்கு ஐயப்ப சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு பண்ணுங்க. ஆனா மன்னரோட மனசுல மட்டும் ஒரு மிகப்பெரிய தீர்க்க முடியாத குறை இருந்தது. அதுதான் புத்திர பாக்கியம். இந்த குறையால மன்னரும் மகாராணியும் மகிழ்ச்சி இல்லாம ரொம்ப உடைஞ்சு போய் இருந்தாங்க. அரசரும் மகாராணியும் இறைவன் கிட்ட வேண்டாத நாளே இல்ல. இருந்தாலும் தினமும் இறைவன் இருக்கிற கோவிலுக்கு சென்று வேண்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் அதிகாலையில மன்னர் வனங்கள் வழியா நாட்டை சுத்தி சிப்பாய்களோடும் அமைச்சர்களோடும் ஊர்வலம் வந்துட்டு இருந்தாரு. அப்போ அவருக்கு என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்றைய பொழுது ரொம்பவே பிரகாசமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்தது. அப்போ அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பிறந்த குழந்தையோட அழுகை சத்தம் கேட்டது. அதை கவனிச்ச மன்னர் குதிரையை நிறுத்தி குழந்தை சத்தம் கேட்ட பக்கம் நோக்கி போய் பார்த்தாரு. அப்போ அங்க ஒரு அழகான ஆண் குழந்தை மணி மாலைகள்லாம் போட்டுக்கிட்டு கை கால்களெல்லாம் அசைச்சுக்கிட்டு அழுதுட்டு இருந்தது. உடனே மன்னருக்கு ஆச்சரியம். யார் இந்த குழந்தை? இங்கே எப்படி வந்தது? இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்கே? கொடிய விலங்குகள் இருக்கும் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த இளம் குழந்தையை யார் விட்டுட்டு போயிருப்பாங்க? சிப்பாய்களே, சுற்றி யாரும் இருக்கார்களா என்று பாருங்கள்னு உத்தரவு கொடுத்தபடியே குழந்தையை தன்னோட கைகள்ல ஏந்தி தூக்கினாரு. சிப்பாய்கள் திரும்பி வந்து, அப்படி எந்த மனித நடமாட்டமும் இருப்பது போல் தெரியவில்லை மன்னான்னு மன்னர் கிட்ட வந்து சொன்னாங்க. அதை கேட்ட மன்னர், ஆஹா, நான் பிரார்த்தனை பண்ணியதால் அந்த ஈசன் எனக்கு கொடுத்த வரம்தான் இந்த குழந்தைன்னு பக்கத்துல இருக்க அமைச்சர்கிட்ட மன்னர் சொன்னாரு. அமைச்சரும், ஆமா மன்னா, ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வஞ்சம் திட்டிட்டு இருந்தான். ஏன்னா வாரிசு இல்லாத ராஜ்யம், அதனால மன்னருக்கு அப்புறம் இந்த ராஜ்யம் நமக்குத்தான் சொந்தம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் அந்த அமைச்சர். இப்போ அரசருக்கு ஒரு குழந்தை கிடைக்கவும் அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டது. சரி இருக்கட்டும், காலம் வரும் பொழுது இந்த குழந்தையை தீர்த்து கட்டி விடலாம்னு யோசனையும் செய்து கொண்டிருந்தான். உடனே குழந்தையை எடுத்துக்கிட்டு ஊர்வலத்தோட நகரத்துக்குள்ள வந்தாரு. செய்தியை கேட்ட அரசியும் மகிழ்ச்சி பொங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து அரசர் வந்து அரசி கிட்ட நடந்ததை சொல்லி குழந்தைய அரசி கிட்ட கொடுத்ததும் ரெண்டு பேருக்குமே மனசுல இருந்த பாரமே குறைஞ்சு மகிழ்ச்சியோட இருந்தாங்க. அடுத்து ஊரையே கூப்பிட்டு பெயர் சூட்டி விழாவும் வச்சாங்க. பம்பா நதிக்கரையில மணி மாலைகளோடு குழந்தை இருந்ததால மணிகண்டன்னு பெயரும் வச்சாங்க.
அது வரைக்கும் ஊர் மக்கள்ல சில பேர் நம்ம அரசருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்க எல்லாருமே இனி இந்த பந்தள சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் நமக்கும் ஒரு இளவரசர் வந்து விட்டார்னு மகிழ்ச்சியோட பேசிக்கிட்டாங்க. மணிகண்டன் வந்த கொஞ்ச வருஷங்கள்லயே மகாராணி கர்ப்பம் அடைஞ்சாங்க. அதே சமயம் ஒன்பது மாதங்கள்ல ஒரு அழகான ஆண் குழந்தையையும் பெற்றெடுத்தாங்க. வளர்ப்பு மகன் ஒருபுறம் இருக்க சொந்த மகனும் பிறந்ததை எண்ணி அரசரும் அரசியும் எல்லையில்லாத மகிழ்ச்சியோட இருந்தாங்க. இத பார்த்த அமைச்சர் மனசு உடைஞ்சு போனான். இனி இந்த அரச பதவியும் ராஜ்யமும் கிடைக்காதோன்னு எண்ணி ரொம்பவே சூழ்ச்சி பண்ணிட்டு இருந்தான். இப்ப இருக்க மணிகண்டனுக்கு குருகுலம் செல்லும் காலம் வந்தது. மணிகண்டனை குருகுலத்திற்கு அழைத்துச் சென்று அனைத்தையும் கற்றுக்கொள்ளும்படி அனுப்பினார்கள். தந்தையின் ஆணைப்படியே மணிகண்டனும் சில காலங்களிலேயே வில்வித்தை, சண்டை, கல்வி, ஞானம் இப்படி அனைத்து கலைகளிலும் சிறந்த மாணவனாக தேர்ந்தார். குருவையே மிஞ்சும் அளவிற்கு திறமையான மாணவனாக மாறினார். இதையெல்லாம் பார்த்த குரு, இவ்வளவு திறமை மிக்க ஒரு மாணவனை பார்த்ததே இல்லை. இந்த மணிகண்டன் நான் சொல்லிக் கொடுத்ததையும் தாண்டி சொல்லிக் கொடுக்காத பல திறமைகளையும் கொண்டுள்ளார். இவர் கண்டிப்பாக ஒரு தெய்வ குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும் என்று மனசுக்குள்ளேயே பேசிக்கொண்டார். மணிகண்டன் குருகுலத்தை முடித்தவுடன் குரு தட்சணையாக அவரிடம் இருக்கும் பொருட்களை கொடுத்தார். ஆனால் குருவின் மனம் சற்று சோர்ந்து உள்ளதை கவனித்த மணிகண்டன், குருவே, என்னிடம் உங்களுக்கு கொடுக்க இதை தவிர வேறு ஏதும் இல்லை. உங்களுக்கு அப்படி ஏதும் வேண்டுமென்றால் கூறுங்கள், நான் செய்கிறேன் என்று கேட்டார். அதற்கு குரு, மணிகண்டா, எனக்கு பொன் பொருட்களின் மேலெல்லாம் எந்த நாட்டமும் இல்லை. அதெல்லாம் நிலையில்லாதது. ஆனால் என் மனதை வேறொரு கவலைதான் ஆட்கொள்கிறது என்று சொல்ல மணிகண்டன், குருவே, உங்கள் மனதை வருத்தி கொண்டிருக்க அந்த பிரச்சனையை நான் அறிவேன். நீங்கள் உங்கள் மகனை அழைத்து வாருங்கள். அவனுக்கு இருக்கும் வாய் பேச முடியாத பிரச்சனையை நான் குணமாக்குகிறேன் என்று சொன்னார். அப்போ குரு, நான் என்ன பிரச்சனை என்று சொல்லாமலேயே மணிகண்டன் கூறியது எப்படி? நம் கணிப்பு சரிதான். இவர் ஒரு தெய்வ குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும். இவருக்கு கலைகளை கற்றுக் கொடுத்ததிலும் இவருக்கு குருவாக இருந்ததிலும் பெருமை கொள்கிறேன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அவரோட மகனை கூட்டிக்கிட்டு வந்து மணிகண்டன் முன்னாடி நிறுத்தினாரு. பிறவியில் இருந்தே ஊமையாக இருக்கும் அந்த சிறுவனை பார்த்து, மணிகண்டன், எங்கே நான் சொல்வதை கூறு. ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணாயா என்று சொன்னாரு. அதை கேட்ட சிறுவன் அப்படியே திரும்பச் சொன்னான். இதை பார்த்த குரு ஆச்சரியத்தில் ஆழ்ந்து மெய்மறந்து நின்றார்.
அதோட மணிகண்டன் கூட இருந்த மாணவர்களும் குருவும் கையெடுத்து கும்பிட்டனர். பின் குரு மணிகண்டனை அழைத்து, ஐயனே, நீங்கள் சாதாரண பிள்ளை அல்ல. நீங்கள் யார்? எதற்காக இந்த விளையாட்டு? சகலமும் தெரிந்த நீங்கள் எதற்காக இந்த குருகுலத்திற்கு வந்து என்னை குருவாக ஏற்று கலைகளை கற்றுக்கொண்டீர்கள்னு கேட்டதும், குருவே, நீங்கள் சொல்வது சரிதான். நான் இந்த கலியுகத்தை காப்பாற்றவும் ஒரு கொடூரமான அரக்கியை சூர சம்காரம் செய்யவே அவதரித்துள்ளேன். என்னுடைய அவதார நோக்கம் முடிந்தவுடன் சபரிமலையில் என்னை தரிசிக்க வரும் அனைவருக்கும் உத்திர நட்சத்திரமாக காட்சியளிப்பேன். இதுவே நான் தரும் குரு தட்சணைன்னு சொல்லி மணிகண்டன் குருவிடம் இருந்து விடைபெற்றுக் கொண்டார். குருகுலம் முடித்துவிட்டு மணிகண்டன் அரண்மனைக்கு சென்றார். அங்க அவரை அரசனும் அரசியும் அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. அங்கே அவருடைய தம்பி, அதாவது அரசியோட சொந்த மகன், அவரை வெகு நாட்கள் கழித்து பார்த்ததும் பாசத்தோடு ஓடி வந்து அரவணைத்துக் கொண்டார். அப்போது அரசி, என் மகன் எவ்வளவு அழகு, அழகு மட்டும் இல்ல, அறிவுக்கும் என்ன பஞ்சமா, என் கண்ணே பட்டுவிடும் போலன்னு மகிழ்ச்சியோட அரவணைச்சாங்க. விதியோட கண்பட்டு இவ்வளவு பாசமாயிருந்த தாயோட மனசும் மாறியது. இதற்கு காரணம் என்னவென்றால் அரசியோட சொந்த மகன். அரசி மணிகண்டனை கவனிக்காமல் தன் சொந்த மகனையே கவனித்தார். இதை பார்த்த அமைச்சருக்கு பெருமகிழ்ச்சி. மணிகண்டனை பார்க்கும் போதெல்லாம் தான் அரியணை ஏறாவிட்டாலும் மணிகண்டன் ஏறக்கூடாதுன்னு ரொம்பவே உறுதியாயிருந்தான். அதுக்காக நிறைய சதித்திட்டங்கள் போட்டான். மணிகண்டன் குடிக்க போன பாலில் விஷத்தை கலந்தான். அந்த விஷம் கலந்த பாலை குடிச்சதும் மணிகண்டன் மயக்கமாகிவிட்டார். உடனே மணிகண்டனை காப்பாற்றுவதற்காக நிறைய வைத்தியர்கள் வந்து பார்த்தாங்க. ஆனா அவரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த நிலைமையில சிவபெருமான் வைத்தியர் உருவத்துல அரண்மனைக்கு வந்தார். மணிகண்டனோட உடம்புல இருந்த விஷத்தை தன்னோட கழுத்துல இருந்த பாம்பை வைத்து விஷத்தை எல்லாம் எடுத்து குணமாக்கினார். மணிகண்டன் குணமானதை எண்ணி அமைச்சருக்கு உடனே தூக்கி வாரி போட்டது. மேலும் ஒரு திட்டத்தை போட முடிவு செய்தான். இதுக்கிடையில மணிகண்டனை இளவரசனாக்க மன்னர் ஏற்பாடு செய்கிறார். அப்போ அனைவரையும் கூப்பிட்டு, நான் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால மணிகண்டனுக்கு இளவரசனாக முடிசூட்டி விட்டால் சிறிது காலம் கழித்து அவர் மன்னராக அரியணை ஏற சரியாக இருக்கும் என்றார். அப்போ அமைச்சர் அரசியை தனியாக சந்தித்து, அரசியே, தங்களோட அனுமதி இல்லாம இங்க வந்ததுக்கு என்னை மன்னியுங்கள். ஆனா விஷயம் ரொம்ப முக்கியமானது, அதனாலதான் இப்பவே வந்தேன்னு சொன்னான். அதற்கு அரசி, சரி என்ன விஷயம் என்று சொல்லுங்கன்னு கேட்டார். கொஞ்ச காலமா உங்களோட மனசுல உறுத்திட்டு இருக்க விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு பிறந்த குழந்தைதான் அரச வாரிசா இருக்க முடியும் என்று தீக்குச்சியை கொளுத்தி போட்டு விட்டு போயிட்டான்.
இத்தனை வருஷமா மணிகண்டன் மேல இருந்த பாசம் போய் இப்போ தன் சொந்த மகன் மீது பாசம் ஏற்பட்டு விட்டது. அப்போ அரசி, ஊர் மக்கள் அனைவரும் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? சொந்த மகனை விட்டுவிட்டு வளர்ப்பு மகனையா அரியணையில் அமர்த்துவதுன்னு ஊர் மக்கள் அனைவரும் என்னை பார்த்து பேச மாட்டாங்களான்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே என் மகன் தான் அரசாள வேணும், இதை பத்தி மன்னரிடம் பேசணும்னு முடிவு செய்யறாங்க. அப்போ ஒரு நாள் அரசி அரசரிடம் சென்று தன் சொந்த மகனை விட்டுவிட்டு வளர்ப்பு மகனையா அரசனையில் அமர்த்துவது என்று கேட்டார். அரசர் அதுக்கு ஒத்துக்கல. என்ன இப்படி சொல்கிறாய்? மணிகண்டன் உன் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் மணிகண்டன் தான் மூத்த வாரிசு, அவர்தான் இளவரசர்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அரசியோட வேண்டுகோளை மன்னர் ஏற்க மறுத்து விட்டதால அமைச்சரும் அரசியும் மணிகண்டனை அரியணை ஏறவிடாமல் தடுக்க அமைச்சர் சொன்னபடி ஒரு கஷ்டமான வேலையை மணிகண்டனுக்கு கொடுக்க திட்டம் போட்டாங்க. அதுக்காக ஒரு வைத்தியருக்கு பணம் கொடுத்து நடிக்க வைக்கிறாங்க. அரசியும் பொய்யா உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கவும் செஞ்சாங்க. அரசிக்கு ஏற்பட்ட இந்த தலைவலியை போக்க புலிப்பாலை கொடுத்தாதான் சரி பண்ண முடியும், அதோட சில மூலிகைகளை கலந்து மருந்து தயாரித்து கொடுத்தால்தான் குணப்படுத்த முடியும்னு வைத்தியர் மன்னர் கிட்ட சொல்றான். அப்போ மன்னர் புலிப்பாலை யார் கொண்டு வருவாங்கன்னு யோசனை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ மணிகண்டன், அம்மாவோட தலைவலியை சரி பண்ண நானே காட்டுக்கு போய் புலிப்பாலை கொண்டு வரேன், பயப்படாம என்னை அனுப்புங்கன்னு சொல்றார். மணிகண்டனோட தெளிவான பேச்சையும் தீர்க்கமான பார்வையும் பார்த்து தெய்வீக தன்மையை உணர்ந்த மன்னர் மணிகண்டனை காட்டுக்கு போக அனுமதிச்சார். அமைச்சரும் அரசியும் தங்களோட திட்டம் நிறைவேறப் போவதை எண்ணி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. மன்னர் ஒரு பெரும் சிவபக்தர். அதனால மணிகண்டனை வழி அனுப்புறதுக்கு முன்னாடி சிவனை வணங்கிட்டு முக்கன் தேங்காய் ஒன்னை எடுத்து கூடவே சில உணவுப் பொருட்களையும் வைத்து இருமுடியா கட்டி மணிகண்டனை வழி அனுப்பி வைத்தார். இந்த மணிகண்டனோட அவதாரம் எடுத்ததே ஒரு அசுர சம்காரத்தை நடத்துவதற்காகத்தான். இந்த தெய்வ குழந்தை வந்ததுக்கு காரணமே அரக்கி மகிஷாமுகி. இந்த மகிஷமுகி ஒரு அரக்க குலத்தோட தலைவி. இவள் ஒரு கொடூரமானவள். பார்க்கவே அச்சுறுத்துற அளவுக்கு அப்படி ஒரு கோர முகம் அவளுக்கு. ஆனா அப்படிப்பட்ட அவளுக்கே ஒரு பயம் தோன்றியது. அதுக்கு காரணம் என்னன்னா, அரக்க பிரதிநிதிகள் ஒவ்வொருத்தரா இறந்தார்கள். அப்படி இருந்ததுல முக்கியமானவர் மகிஷியோட அண்ணன் மகிஷாசுரன். அதுக்கு பழி நீக்க தன்னோட பலத்தை பெருக்குறா. அதுக்காக அவ பிரம்மதேவன் கிட்ட கடும் தவம் இருக்கிறா. அவளை சுத்தி நெருப்பு பூட்டி அழிவே இல்லாத தேவர்கள் மாதிரி அரக்கர்களும் நெடுங்காலம் வாழ வேண்டும், அதுக்கப்புறம் தேவர்கள் அனைவரும் அழிவதைக் கண்டு ஆனந்தமடைய வேண்டும் என்று நினைத்தாள் மகிஷமுகி. அவளோட கடும் தவத்தால் ஏற்பட்ட வெப்பம் பிரம்மலோகத்தையே தாக்கியதால் பிரம்மதேவன் மகிஷமுகி முன்பு தோன்றினார். மகிஷமுகி, உன்னோட கடும் தவத்தால நான் உன் முன் வந்திருக்கிறேன், கண் திறந்தென்னை பார் என்று சொல்கிறார்.
என் முன் வந்ததுக்கு நன்றின்னு சொல்லி தன்னோட கோரிக்கையை சொல்றா. தேவர்கள் போலவே சாகா வர வேணும் என்று கேட்கிறாள். அதற்கு பிரம்மதேவன், அப்படி ஒரு வரத்துக்கு சாத்தியமே இல்ல, மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது, இறப்பு என்பது இயற்கையோட நியதின்னு சொல்றார். ஆனா உனக்கு ஒரு வரம் தரேன், நீ எப்போ யாரால இறக்க வேணும்னு நினைக்கிறாயோ அப்படி நீ இருக்க நான் உனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்றார். அதுக்கு மகிசாமுகி, நீர், நிலம், நெருப்பு, காற்று, அப்புறம் எந்தவித நோயாலையும் ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. பஞ்சாசரத்திலான சிவனோட அம்சமும் அஷ்டசரத்திலான விஷ்ணுவின் அம்சமும் சேர்ந்த ஒரு பிறவியாலதான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும். அப்படி கடவுள் அம்சமா பிறக்கிற ஒரு மானிட பிறவியும் ஒரு பாலகனாகத்தான் இருக்க வேணும்னு கேட்கிறா. அவ கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார் பிரம்மதேவன். வேண்டிய வரம் கிடைத்ததால தேவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் ரொம்பவே சித்திரவதை செய்றா. இது இப்படி இருக்க அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு தடவை இந்திரன் ஐராவதத்துல பயணம் வரும்போது துர்வாச முனிவர் எதிரில் வந்தார். தேவாதி தேவ மகாவிஷ்ணுவின் மனைவி பத்மாலட்சுமி ஆசையோடு கொடுத்த இந்த மலர் மாலையை உனக்கு பரிசா அளிக்கிறேன், இதை ஏற்றுக்கொண்டு வளம் பெறுகன்னு சொல்லி யானையிடம் கொடுத்தார். யானை அதை இந்திரனிடம் கொடுக்க இந்திரனோ அதை அலட்சியமாய் யானை மேலே தூக்கி எறிய அதுவும் திமிரு பிடிச்சு காலிலே போட்டு நசுக்கியது. இதை கண்டு ஆத்திரம் அடைஞ்ச முனிவர், என்ன காரியம் செய்தாய்? இனி நீயும் உன் தேவர் கூட்டமும் மனிதனைப் போல முதுமை அடைஞ்சு அவதிப்படுவீர்கள்னு சாபமிடுகிறார். உடனே சாபத்துக்குள்ளாகி முதுமை அடைஞ்ச இந்திரன், மகரிஷியே, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன், தங்களோட சாபத்துல இருந்து விடுதலை கொடுங்கன்னு கேட்டான். அவரும் சரி போகட்டும், நீ பாற்கடல்ல இருக்க அமிர்தத்தை அருந்தினால் மட்டுமே சாபத்திலிருந்து விடுபடுவாய் என்றார். இதற்கிடையில மகிசாமுகி இந்திர தேவர்களோட சண்டை போட்டு இந்திரலோகத்தை கைப்பற்றி கொண்டாள். இந்திரனும் தேவர்களும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம முனிவரோட சாபத்துக்கு ஆளாகி உருவத்துல முதுமை ஏற்பட்டு மனம் நொந்து போய் சாபத்திலிருந்து விடுபட கைலாயம் போக முடிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பரமசிவனிடம் போய் எங்களுக்கு ஏற்பட்ட இந்த சங்கடத்துல இருந்து எங்களை காப்பாற்றுங்கன்னு இந்திரனும் தேவர்களும் கேக்குறாங்க. அதற்கு சிவபெருமான், வலிமை இழந்த உங்களால பாற்கடலை தனியா கடைய முடியாது, கூடவே அரக்கர்களையும் அனுப்பி வைக்கிறேன், இருவரும் சேர்ந்து கடையிறதுல கிடைக்கிற அமிர்தத்தை சரியா பங்கிட்டுக்கோங்கன்னு சொன்னார் ஈசன். அதுக்கப்புறம் தேவர்களும் அரக்கர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அதுல கிடைச்ச அமிர்தத்தை அரக்கர்கள் மட்டுமே எடுத்து சென்றனர். அரக்கர்களோட பலவீனத்தை அறிஞ்ச விஷ்ணு அழகிய மோகினி அவதாரம் எடுத்தார். தன்னோட அழகால அரக்கர்களை மயக்கி அவர்களிடம் இருந்த அமிர்தத்தை தேவர்களிடம் கொடுத்து தேவர்களோட சாபத்தை போக்கினார். இந்த மோகினியோட வரவே ஒரு புதிய அவதாரத்தோட நோக்கம்னு எண்ணி மோகினியை நேர்ல கண்டார் சிவன். சிவனோட அம்சமும் விஷ்ணுவோட அம்சமும் ஒன்றாக கலந்து அதோட விளைவா ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த தெய்வீக குழந்தைதான் அரக்கியை அழிக்க வந்த மணிகண்டன்.
தேவர்களோட தந்திரத்தால தன் இன மக்களுக்கு அமிர்தம் கிடைக்காம மொத்த அமிர்தமும் தேவர்களுக்கு போய் சேர்ந்ததை தெரிஞ்சு ரொம்பவே உக்கிரமானாள் இந்த மகிஷாமுகி. அதனால காட்டுல இருந்த முனிவர்களை முன்னாடி விட கொடுமையா துன்புறுத்தினா. இந்த நிலையில தான் புலிப்பால் தேடி மணிகண்டன் அந்த காட்டுக்குள்ள வரார். அந்த இருண்ட காட்டுக்குள்ள வெளிச்சம் போல இருந்தது மணிகண்டனோட வருகை. மணிகண்டன் காட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சதும் சிவபெருமானால அனுப்பப்பட்ட பூத கணங்களும் தேவேந்திரனோட தலைமையில தேவர்களும் மணிகண்டனுக்கு துணையா வந்தனர். அப்போ மணிகண்டனோட வருகையை தெரிஞ்ச அரக்கி மணிகண்டனை அழிக்க யுத்தத்துக்கு தயாரானா. மணிகண்டனோட வருகையை அறிந்த முனிவர்கள் மகிஷியால ஏற்பட்ட துன்பத்தை மணிகண்டனிடம் முறையிட்டார்கள். மணிகண்டன் தன்னோட அவதார நோக்கம் நிறைவேற போற கட்டத்தை அறிஞ்சார். சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வணங்கிட்டு யுத்தத்துக்கு தயாரானார். கடும் யுத்தத்துக்கு பிறகு மகிஷாமுகியோட உடல் கீழே விழுந்தது. அவள் எழுவதற்கு முன் மணிகண்டன் அவள் மீது ஏறி கோர தாண்டவம் ஆடி அவளை அழித்தார். மகிஷாமுகியோட உடல் மிகவும் பெரியது. இப்படியே இருந்தால் சூரிய சந்திரனோட ஒளி மறைத்துவிடும் என்று நினைத்ததால் மணிகண்டன் மகிஷாமுகியோட உடலை பாதாளத்துல தள்ளி கற்களால மூடினார். அப்படி கற்களால மூடி மகிஷமுகியை புதைத்த இடமே கல்லிடம் குன்று என்று அழைக்கப்படுது. மணிகண்டனோட யுத்தத்தை காண காளையோடு வந்தார் ஈசன். அந்த காளையை பக்கத்துல ஒரு மரத்துல கட்டி வைத்தார். அதனால அந்த இடம் காளைக்கட்டின்னு அழைக்கப்படுது. மணிகண்டனோட பாதம் பட்டதால மகிஷாமுகியின் உடல்ல இருந்து வெளியேறி சாபத்திலிருந்து நீங்கினாள் லீலாவதி. அதனால லீலாவதி மணிகண்டனை வணங்கி இனி நான் உங்களுக்கே அடிமை என்று சொன்னாள். அதுக்கு மணிகண்டன், உன்னோட விருப்பம் நிறைவேறாது. இந்த அவதாரத்துல நான் பிரம்மச்சாரியாவே இருக்க போகிறேன். ஆனா ஒரு வாய்ப்பு இருக்கு. எனக்குன்னு ஒரு கோயில் கட்டப்படும். அப்போது என்னை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் என்னை தரிசிக்க புது பக்தர்கள் வருவாங்க. அப்படி எந்த வருடத்தில் புது பக்தர்கள் வரவில்லையோ அப்போ உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அது வரைக்கும் காத்திருக்க சொல்லி மணிகண்டன் லீலாவதியிடம் சொன்னார். என்னோட கோயிலுக்கு பக்கத்துல உனக்கும் ஒரு கோயிலை கட்டுவாங்க. உன்னை மாளிகைப்புறத்து அம்மன், மஞ்சள் மாதா, கன்னிசாமின்னு அழைச்சு உன்னை வழிபடுவாங்க. என்னை வழிபட வர மக்கள் உன்னையும் தரிசிக்க வருவார்கள். அப்போ எந்த வருடத்தில் பக்தர்கள் புதிதா வரலன்னு நீ கண்டு கொள்ளலாம் என்றார். எனக்கும் ஒரு கோயில் அமைச்சு என்னையும் வழிபடச் செய்த உங்களை பணிவோட வணங்குகிறேன் என்றாள். யுத்தம் முடிந்த பிறகு சிவபெருமான் மணிகண்டனை அழைத்து, மன்னர் ராஜசேகரன் காட்டுக்கு போன உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு முக்தியை கொடு. சபரி என்கிற பக்தை உன்னோட தரிசனத்துக்காக மலையில் காத்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு முக்தியை கொடு. அந்த பக்தையோட நினைவா இனி அந்த மலை சபரிமலை என்று அழைக்கப்படும்.
அதோடு அந்த சபரிமலையிலேயே உனக்கு கோவிலும் கட்டப்படும் என்றார் ஈசன். அதன் பிறகு இந்திரனிடம் மணிகண்டன் வந்து, இந்த சம்ஹாரம் மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான கடமை எனக்கு இருக்கிறது. என்னோட தாய் அங்கு தீராத தலைவலியால் துடித்து கொண்டிருக்காங்க. அதை சரி செய்யவே நான் இந்த காட்டுக்குள்ள புலிப்பாலை தேடி வந்தேன். அதனால புலிப்பால் கிடைக்க நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு இந்திரன், நிச்சயமா நான் உங்களுக்கு உதவுகிறேன். பெண் புலியாய் உருமாறி பாலை மணிகண்டனுக்கு கொடுத்தார். அதே போல் இது உண்மையிலேயே புலிப்பால் தானா என்ற சந்தேகம் வராமல் இருக்க புலியாக இந்திரன் இருக்க மணிகண்டன் புலி மீது அமர்ந்து மன்னர் ராஜசேகரன் வீட்டுக்குச் சென்றனர். அங்கே இதை கண்ட அனைவருக்கும் ஆச்சரியம். மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். அமைச்சருக்கோ சற்று தூக்கி வாரி போட்டது. வரவே முடியாதுன்னு தானே அனுப்பி வைத்தோம், எப்படி இப்படி சாத்தியம் என்று யோசிக்கிறான். அதன் பிறகு மணிகண்டன் மன்னனை பார்த்து, தாயோட தலைவலியை சரி செய்ய புலிப்பாலை கொண்டு வந்திருக்கிறேன் தந்தையே, இது பத்தாது என்றால் இதோ புலியையும் கூடையே கூட்டி வந்திருக்கிறேன், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். அதற்கு மன்னர் மணிகண்டனை பார்த்து, தாங்கள் கடவுளோட அவதாரம் என்று உணர்கிறேன். நாங்கள் ஏதும் தவறு செய்திருந்தால் எங்களை மன்னியுங்கள் என்றார். அதன் பிறகு அரசியிடம் சென்று தலைவலியை சரி செய்ய புலிப்பாலை கொண்டு வந்திருக்கும் நம் குழந்தையை பார் என்றார் மன்னன். இதை பார்த்து வியந்து போன அரசி மணிகண்டனோட காலில் விழுந்து மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறாள். அதற்கு மணிகண்டன், தாயே, நீங்கள் போய் என் காலில் விழலாமா? என்னை நீங்கள் பெற்றெடுக்காவிட்டாலும் என்னை பனிரெண்டு வருடங்களா வளர்த்து என்னோட அவதாரத்துக்கு உதவி செய்தவர். இதற்காக நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்றே தெரியவில்லை என்றார். அதற்கு அரசி, சரி மணிகண்டா, உன்னோட அவதாரம்தான் முடிந்ததே, என் கூடவே இருந்துவிடு என்றார். அதற்கு ஐயப்பன், இல்லை அம்மா, எனக்கு இன்னொரு கடமையும் இருக்கு. எனக்குன்னு பக்தர்கள் வந்து வணங்குவாங்க. அவங்களுக்கு நான் ஒரு இடத்தில் இருந்து அருள் செய்ய வேண்டும். என்னை தேடி வரும் அவர்களுக்கு நான் வேண்டிய வரத்தை தர வேண்டும் என்றார். அதன் பிறகு, தந்தையே, எனக்கு உங்கள் ராஜ்யத்தில் ஒரு இடம் வேண்டும். அங்கிருந்து மக்களுக்கு நான் அருள் செய்ய போகிறேன் என்றார். அதற்கு மன்னர் ராஜசேகரன், எவ்வளவு இடம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அதன் பின் மணிகண்டன் அம்பு எய்து, அம்பு எந்த இடத்தில் விழுமோ அந்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டித்தாருங்கள் என்றார். அந்த அம்பு விழுந்த இடம்தான் சபரிமலை. இந்த இடத்துக்கு தான் இன்றும் நம்ம ஐயப்பனை தரிசிக்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கும் அங்க ஐயப்பன் வாழ்றதாவும் அவரை பார்க்க வர பக்தர்களுக்கு வரும் வழியில ஏதும் தடை இருந்தா மாறு வேடத்துல வந்து அவங்களுக்கு உதவி செய்யறது வழக்கம். அதனாலதான் யார பார்த்தாலும் வாங்க ஐயப்பான்னு சொல்ற வழக்கம் இருக்கு. மணிகண்டன் கேட்டபடி மன்னர் ராஜசேகரன் சபரிமலையில் கோயில் கட்டும் பணி வேகமாக நடந்தது. அந்த கோவில் சாதாரணமானதாக இல்லாம சக்தி வாய்ந்த பதினெட்டு படிகளை அமைத்தார். இந்த பதினெட்டு படிகளும் உலகத்தின் பல தத்துவங்களை விளக்குவதாக இருக்கின்றன. இந்த படிகள் பதினெட்டு கடவுள்களையும் மலைகளையும் பல தத்துவங்களையும் குறிக்கின்றன. அவை என்னவென்றால் தலைப்பாறை மலை, கால்கொட்டி மலை, புதுச்சேரி மலை, கரிமலை, இஞ்சிப்பாறை மலை, நிலக்கல் மலை, தேவர் மலை, பாதமலை, வட்டமலை, சுந்தரமலை, நாகமலை, நீலிமலை, மயிலாடுமலை, மதங்கமலை, சிற்றம்பலமலை, கவுண்டன் மலை, காந்தமலை எனப்படும் பொன்னம்பலமேடு, சபரிமலைன்னு இந்த பதினெட்டு மலைகளும் பதினெட்டு படிகளை குறிக்குது. அதுபோல சூரிய பகவான், சிவபெருமான், சந்திரன், பராசக்தி, செவ்வாய், முருகப்பெருமான், புதன், விஷ்ணு, குரு பகவான், பிரம்மா, சுக்கிரன், மகாலட்சுமி, சனீஸ்வர பகவான், யமதருமன், ராகு பகவான், சரஸ்வதி தேவி, கேது பகவான், விநாயக பெருமான், இப்படி பதினெட்டு கடவுள்களையும் குறிக்குது. ஒற்றைப்படை வரிசையும் இரட்டைப்படை வரிசையும் தனியே கவனித்துப் பாருங்கள். ஒற்றைப்படை வரிசையில் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு ஆகிய படிகள்ல நவ கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. அதுபோல இரட்டைப்படை வரிசையில் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு ஆகிய இரட்டைப்படை வரிசையில் உள்ள படிகளில் தெய்வங்கள் குடியிருக்கின்றன. அதுபோல வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவான், முன்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மழு, முசலம் ஆகிய பதினெட்டு கருவிகளை குறிக்கிறது. அதேபோல் பதினெட்டு தத்துவங்களாகிய கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள், பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், ருசித்தல், ஸ்பரிசித்தல், அன்னமய கோசம், ஆனந்தமய கோசம், பிராணமய கோசம், மனோமய கோசம், ஞானமய கோசம், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த பதினெட்டு தத்துவங்களும் பதினெட்டு படிகளை குறிக்குது. இது மட்டும் இல்லாம பதினெட்டு என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டு. சித்தர்கள் பதினெட்டு பேர், கீதையின் அத்தியாயம் பதினெட்டு, பாரத யுத்தம் நடந்தது பதினெட்டு நாட்கள், இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல சிறப்புகள் உள்ளன. இந்த பதினெட்டு படிகளும் தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். பத்து கிலோ தங்கம், முப்பது கிலோ வெள்ளி, பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு இந்த கவசம் அமைக்கப்பட்டிருக்கு. கோவில் கட்டிய பிறகு எப்படிப்பட்ட விக்கிரகங்களை மணிகண்டனுக்கு அமைப்பது என்ற கேள்வி வந்தது. அப்போ பரசுராமனே சாஸ்தாவின் சிற்பமான இரு கால்களையும் புத்திட்டு இணைத்த யோக பட்டத்துடன் பந்தனம் செய்த வண்ணம் தத்துவமசி என்னும் சிம் முத்திரையோடு பகவானுக்கு ஏற்றதை எடுத்து வந்தார். தை மாத பிறப்பு நன்னாளிலே கிருஷ்ணபட்சம் பஞ்சம திதி உத்தர நட்சத்திரத்தோடு கூடிய சுபதினத்துல பரசுராமர் தர்ம சாஸ்தாவை வழிபட்டார். அன்றிலிருந்து ஆண்டுதோறும் மகர சங்கிராந்தி தினத்தன்று பக்தர்களுக்கு ஐயப்பன் அருள் செய்கிறார். இனி ஐயனை எப்படி வழிபடுவது என்று பார்க்கலாம். சபரிமலையில் ஐயனை காண விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது பத்தொன்பதாம் தேதிக்குள்ளோ ஒரு நாளில் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாளிலே மாலை அணிந்தால் நாள் பார்க்க தேவையில்லை. அதற்கு பின் அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். அதுபோல நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். துளசி மணி நூத்தி எட்டு இருப்பதோ ருத்ராட்ச மணி ஐம்பத்தி நாலு இருப்பதோ வாங்கி அதுல ஐயப்பனோட திருவுருவம் பதிந்த டாலர் ஒன்றையும் கோர்த்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு குருசாமி ஒருவரோட கையால ஆலயத்துல பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்கலனா கோயில் சென்று கடவுளோட பாதத்துல மாலைய வச்சு அர்ச்சகர்கிட்ட தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவா நினைச்சு மாலையை தரிசிச்சுக்கலாம். இது எதுவும் முடியலேனா நம்ம தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களோட கையால மாலை அணிஞ்சுக்கலாம். இப்படி மாலை அணிஞ்ச பிறகு கோபம், விரோதம் எதுவும் இருக்கக்கூடாது. எல்லோரிடமும் பணிவோடு பழக வேண்டும். காலையும் மாலையும் குளிர்ந்த நீரால் குளித்துவிட்டு கோவில்லையோ வீட்லேயோ ஐயப்பனை மனசார நினைச்சு சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். முத முதலில் மாலை போடும் கன்னிசாமிகள் கருப்பு உடைதான் அணிய வேண்டும். ஒரு வருடத்துக்கு மேலேயும் பதினெட்டு வருஷத்துக்கு கீழேயும் மலைக்கு போறவங்க காவி உடை அணிஞ்சுக்கலாம். பதினெட்டு வருஷத்துக்கு மேல போறவங்க ஐயப்பனே உருவமான குருசாமியா கருதப்படுறாங்க. அவங்க பச்சை நிற உடையை அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கலற்றக்கூடாது. இரத்த சம்பந்தப்பட்டவர்களோட மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கலற்றிய பிறகே துக்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தால் மாலையை கலற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்லக்கூடாது. பெண்களோட சடங்குக்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ போகக்கூடாது. மது, மாமிசம், புகைப்பிடிப்பது இப்படி எந்த தீய பழக்கமும் இருக்கக்கூடாது. அதுபோல மாலை அணிந்த பக்தர்களோட வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம்.
வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் ஏழு நாட்கள் கழிச்சுதான் அவர்கள் சமைத்த உணவை சாப்பிடணும். காலில் செருப்பு போடக்கூடாது. கன்னிசாமிகள் அவர்களோட வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யலாம். எதிர்ல படுற ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாவும் பெண்களை மாளிகைபுரத்து அம்மனா நினைச்சு பழகணும். மத்தவங்கள்ட்ட பேசும்போது சாமி சரணம்னு தொடங்கி விடைபெறும்போது சாமி சரணம்னு சொல்லணும். இருமுடிகட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ அல்லது கோவில்களிலோ வைத்து நடத்தலாம். சபரிமலை பயணம் போகும்போது யார்கிட்டயும் போய் வரேன்னு சொல்லக்கூடாது. பம்பை நதியில் நீராடும் போது மறைந்த நமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈமக்கடன்களை செய்து நீராட வேண்டும். யாத்திரை முடிஞ்சு வீடு திரும்பினதும் ஐயப்பனோட அருள் பிரசாத கட்டினை தலையில ஏந்தினபடியே வீட்டு வாசப்படியில வெடல தேங்காய் அடிச்சு வீட்டுக்குள்ள நுழையணும். வீட்டு பூஜை அறையில பூஜை செஞ்சு கட்டினை பிரிச்சு பிரசாதங்களை வணங்கலாம். யாத்திரை நல்லபடியா முடிஞ்ச பிறகு குருநாதர் அல்லது தாயார் மூலம்.